கருத்தெல்லாம் ரொம்ப சிறப்பாக அந்த பாண்டவர்கள் சொல்லிட்டாங்க. அதான் உண்மை. பத்தாண்டு கால ஆட்சி மோடியின் ஆட்சி, பொருளாதார அடிப்படையில் வாழ்வாதார அடிப்படையில் உயர்த்தியிருக்காங்க. உலகளவில் ஒரு தலைவர், பாராட்டக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னு சொன்னால் அது மோடிஜி அவர். இப்போ இந்தியாவிலேருந்து வெளிநாடுக்கு போகிறவங்களுக்கு தெரியும் இந்தியனுடைய மதிப்பு. இந்தியனான்னு கேட்டால் அதோட மதிப்பு மரியாதை எங்கேயோ போயிடுச்சு. அப்போ அது மோடிஜியால் தான் நடந்திருக்கு. அது எதனால் நடந்திருக்குன்னா, ஒரு வல்லரசு நாடாக இந்தியா உருவாகி கொண்டிருக்கிறது. இன்னொரு இருபத்தஞ்சு ஆண்டில் வந்து இன்றைக்கி அமெரிக்காவோட நிலைமை என்னையோ அந்த நிலைமை வந்து இந்தியா வந்துடும். இப்போ ஆல்ரெடி பொருளாதார அடிப்படையில் அஞ்சாவது இடத்துல இருக்கோம். முதல் இடத்துக்கு போகிறதுக்கு இன்னும் பத்து பதினஞ்சு பதினஞ்சு ஆண்டுகளில் முதல் இடத்துக்கு போயிடுவோம். அதனால் வெளிநாடுகள் சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் இங்கே திரும்புறதுக்கான வாய்ப்பு அதிகமாகிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு சிறந்த ஆட்சி, நல்ல ஆட்சி, உறுதியான ஆட்சி, நேர்மையான ஆட்சி நடக்குதுன்னு வெளிநாட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. மறுபடியும் தாயகம் திரும்ப வேண்டிய எண்ணத்தில் அவங்க இருக்காங்க. அதனால் பெரிய லெவலில் வேலை வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு, தொழில் வளம் பெறுவதற்கு சிறந்த சேவையை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் தாமரை மலரும் போது நிச்சயமாக நம் தேசம், நம் ஒற்றுமையெல்லாம் இருக்கும்போது வருங்கால சந்ததியை, ஏன்னா நம்மளாம் ஓரளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம், அடுத்த ச சந்ததியை, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், அடுத்த தலைமுறை சிறப்பாக இருக்கணும், நல்ல ஆட்சி இருக்கணும். நம்ம அவங்களுக்காக நல்ல ஒரு பாதையை வகுத்து தர வேண்டும். செல்கின்ற பாதை அவங்களுக்கு கரடு முரடாக இல்லாமல் நாம் கரடு முரடான பாதையில் வந்திருப்போம். ஆனால் நம்மளுடைய பேரம்பேத்திகளாக நல்ல நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு தரணும், நல்ல பாதை அமைச்சு தரணும்னா மோடி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும். ஆகிய அவங்களுக்கு தாமரை சின்னத்தை நான் வாக்களிக்க வேண்டும். இங்கே உங்களுடைய வேட்பாளர் எந்த ஒரு இயக்கத்திலும் என் கூட இருந்தாங்களோ ஒழிய வேறு எந்த ஒரு கட்சியிலும் இணைச்சிக்கல. தவறாக பிரச்சாரம் பண்ணிட்டு போவாங்க. அவங்க வந்து இணைச்சிக்கிட்டு சமத்துவ மக்கள் கட்சியில் இருந்தாங்க, அது கௌரவ பொசிஷனில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வேட்பாளராக ஒரு உறுப்பினராகி நிற்பது இதுவே முதல் தடவை. அதனால் உங்களுக்காக சேவை செய்யணும்னு உறுதி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நிற்கிறீங்களான்னு கேட்ட உடனே நான் வந்து மற்ற ஊருக்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ வந்து திருமதி ராதிகா சரத்குமார் அவர்களை அவங்க வந்து வேட்பாளர் நிற்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த விருதுநகர் தொகுதியை கொடுத்தோட ரொம்ப சந்தோஷமாச்சு. நான் விருதுநகர் பல முறை வந்து போகிறோம். மணிமண்டபம் கட்டி ஒரு எழுபது சதவீதம் நான் என்னுடைய கனவு அது எழுபது சதவீதம் முடிச்சு வச்சுருக்கேன். அதில் இங்கே வந்தோடனே இங்கே இருக்கிற ஆறு சட்டமன்ற தொகுதி சேலஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, லைஃப்பில் ஈஸியாக செய்கிற வேலையை எடுத்து செய்கிறதோட கடுமையான வேலை எதுவும் அதை எடுத்துக்கணும். அது கடுமையான வேலைன்னு சொன்னால் இந்த இடத்த வந்து ஒரு வளர்ச்சி இல்லாத ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னாங்க இல்லையா, அது ஏன் வளர்ச்சி இல்லைன்னு நான் பார்க்கணும். இது கந்தக பூமி. ஆனால் இங்கே வந்து தண்ணீர் பிரச்சனை முதல்ல பெருசாக இருக்குது. ஸோ அதாவது தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டமாக சரி, வானூர் வழியாக சரி, சீவலப்பேரி மரமாக சரி, இங்கே தண்ணீர் எப்படி கொண்டு வருவதுன்னு முதல்ல ஆய்வு செய்யணும். அதுக்கு பல திட்டங்கள் எனக்கு வந்து அறிவு ஆற்றல் திறமை உள்ள நிறைய வல்லுநர்களை வந்து நானும் பேச ஆரம்பிச்சேன். முதல்லேருந்து பார்த்துட்டே இருக்கேன். அப்போ அதெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் திட்டங்கள் தீட்டணும், பெரிய அளவு திட்டம். டீசாலினேஷன் சொல்கிறோம் இல்லையா, உப்பு நீரை நன்னீராக்கி கொண்டு வருது. அப்போ அது பைப் லைன் போடணும், பைப் லைன் போடணும், அது காசு வேணும். அப்போ சரியான முறையில் எடுத்து சொல்லி அதுக்கு கேட்க வேண்டிய இடம் மத்திய அரசு தான். அப்போ மத்திய அரசு இங்கேருந்து ஒரு பிரதிநிதி போனால் தான் நம்ம சிந்தனையை வந்து அழகாக கொண்டு வரலாம். மற்ற விதமான தொழில்களும் இங்கே வந்து தறி திரி ரெண்டு தான் இங்கே. அப்போ அதை எப்படி சீர்படுத்த முடியும், எப்படி சிறப்பாக செயல்படுத்த முடியும், அதை எப்படி மேற்கொண்டு அதை வளர்ச்சி செய்ய முடியும்னு பார்க்கணும். ஜவுளி பூங்கா இருக்குது இருக்குது ரெண்டாயிரம் கோடியில் பெரிய திட்டம். ரெண்டு வருஷத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பேருக்கு அங்கே வேலை வாய்ப்பு கிடைக்குது. அது மாதிரி தூத்துக்குடி விரிவாக்கம், துறைமுகம் விரிவாக்கம், குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வாய்ப்பு வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு. நாமும் வெளிநாட்டிலிருந்து வரவங்க முதலீட்டை இங்கே இழுத்துட்டோம்னா நிச்சயமாக இங்கே வந்து வசதிகளை அவருக்கு செய்து கொடுத்தோம் என்றால் நிச்சயமாக இது வந்து உலக மேப்பில் விருதுநகர் வந்து பெரிய ஒரு இடத்தை பெறணும். அதுக்கு நாம் வருங்காலத்துக்கு வந்து சந்ததியருக்கு நம்ம அதை உருவாக்கி தரணும். இங்கே வந்து மறுபடியும் எல்லாரும் வந்து இந்த ஊரில் இருந்து இந்த ஊரை தன் பிறந்த ஊரை பிறந்த மண்ணை சிறப்பு செய்ய வேண்டும் என்று சொன்னால் மோடியின் ஆட்சி வளர வேண்டும். இங்கு உங்களுக்காக உழைக்க வந்த திரு ராதிகா சரத்குமார் திறமையானவர், நிர்வாக திறமை கொண்டவர். ஒரு கம்பெனியை வந்து இருபது வருஷமாக நடத்திட்டு இருக்காங்க. அதனால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு தெரியும். கோவிட் காலத்தில் கூட நாலு வருஷம் ரொம்ப லாஸு. லாஸ்ட்டில் கூட எல்லாரும் வந்து அது வந்து public limited company board of டைரக்டர்லாம் என்ன சொன்னாங்கன்னா, சம்பளம் எப்படி கொடுப்பீங்க, சம்பளத்தை கட் பண்ணி நான் வேலைக்கு தான் வரலையே யாருமே அப்படின்னாங்க. இவங்க சொன்னாங்க, இல்லை மூணு வருஷமும் சம்பளம் கொடுப்போம், நாலாவது வருஷம் திருப்பி நம்ம கம்பெனியை வந்து செயல்பட துவங்கியோடனே அது சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்னு சொன்ன ஒரு மனசுள்ளவங்க தான் ராதிகா சரத்குமார். அந்த அளவுக்கு ஒரு நிர்வாக திறமை, நம்பிக்கை, நம்ம கூட பயணிப்பவங்களும் சிறப்பான இடத்துக்கு எடுத்து செல்லணும்னு நம்பிக்கை அவங்க இருக்கும். அவங்க உழைப்பில் நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அதனால் எல்லாருக்கும் வந்து நன்மை செஞ்சு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் கம்பெனியில் இருக்க எல்லாருக்குமே இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு மருத்துவத்துக்குன்னு போனாலே அது பெரிய செலவாயிடுது. எல்லாருக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுத்து வச்சிருக்கோம். அப்போ எல்லாமே சிந்திச்சிருக்காங்கன்னு சொல்கிறேன். ஆக இந்த பகுதி மக்களுக்காக, இந்த தொகுதி மக்களுக்காக உண்மையாக உழைக்க வந்திருக்கின்ற ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு எங்களை அழைத்து எங்களை ஆதரவளித்து வரவேற்பு அனைத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.